இந்த வரிசையிலே நாம் வந்து ஒரு பதினோரு கவிஞர்களை முகம் கண்டிருக்கிறோம். முதலில் நமது கவிஞர் தக்கோலம் ஜலநாதன் அவர்களை நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவுடைய இணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவர், பல்வேறு விதமான கவிதைகளை கட்டுரைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறவர். தொடர்ந்து தமிழருவி வானொலியில், ஜெர்மன் தமிழருவி வானொலியில், தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி, முத்தமிழ் தொலைக்காட்சி போன்ற தொலைக்காட்சிகளில் தன்னுடைய ஆணித்தரமான கருத்துக்களால், கவிதைகளால் வலம் வந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு மூத்தவராயிருக்கிற கவிஞர் தக்கோலம் ஜலநாதன் அவர்களை கவிபாட அழைக்கிறேன்.
நன்றி ஐயா. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி நிகழ்ச்சிக்குள் வருகிறேன். ஆன்றவிந்து அடங்கிய அனைவருக்கும் என் வணக்கத்தையும் சுதந்திர தின வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். பாரதம் பாரதம் பவழ விழா பாரதம். பவழ விழா போற்றுகின்ற பரிமளிக்கும் எங்கள் பாரதம். பவழ விழா போற்றுகின்ற பரிமளிக்கும் எங்கள் பாரதம். நன்கு பீடு நடை போடுகின்ற சீரான எங்கள் பாரதம். வளமேதான் நிறைந்திருக்கும் உளமேதான் உயர்ந்திருக்கும் நலமான எங்கள் பாரதம். வளமேதான் நிறைந்திருக்கும் உளமேதான் உயர்ந்திருக்கும் நலமான எங்கள் பாரதம். இங்கு வருவோரும் வணங்கிடுவார் சிறப்பான எங்கள் பாரதம். பாரதம் பாரதம் சொல்லும் போதும் நாம் அதன் புதல்வரென எண்ணும் போதும் சிந்தைதாம் மகிழ்தே சிந்தைதாம் மகிழ்தே வந்தனை செய்யுதே வாயுர வாழ்த்துதே. எத்தனை மதங்கள், எத்தனை இனங்கள், எத்தனை மொழிகள், எத்தனை விதங்கள், எத்தனை எத்தனை இருந்தால்தான் என்ன? பாரதம் பாரதம் சொல்லும் போதும் நாம் அதன் புதல்வர் என எண்ணும் போதும் சிந்தைதாம் மகிழ்தே. எத்தனை வேற்றுமை எப்படி இருப்பினும் மெத்தன ஒற்றுமை மனங்களில் ஒன்றிடும் வித்தக மனிதம் விளங்குகின்ற பாரதம் பாரதம் சொல்லும் போதும் நாம் அதன் புதல்வரென எண்ணும் போதும் சிந்தைதாம் மகிழ்தே.
தாய்மையின் பிறப்பிடம், வாய்மையில் சிறப்பிடம், தூய்மையின் உறைவிடம், நேர்மையில் நிறைகுடம், நினைந்திட நினைந்திட நெஞ்சமே நெகிழ்ந்திடும் பாரதம். பாரதம் சொல்லும் போதும் நாம் அதன் புதல்வர் என எண்ணும் போதும் சிந்தைதாம் மகிழ்தே. உறவுகள் உயர்ந்திடும், சிறப்புகள் செழித்திடும், திறமைகள் திகழ்ந்திடும், நிறைவுகள் நிறைந்திடும், நெற்றியின் திலகமாய் நிலமதில் ஒளிர்ந்திடும், நெற்றியின் திலகமாய் நிலமதில் ஒளிர்ந்திடும் பாரதம். பாரதம் சொல்லும் போதும் நாம் அதன் புதல்வர் என எண்ணும் போதும் சிந்தைதாம் மகிழ்தே, வந்தனை செய்யுதே, வாயுர வாழ்த்துதே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அருமை அருமையான ஒரு கவிதையை தந்தீர்கள் ஐயா.
மகிழ்ச்சி, நன்றி,
பாரதத்தினுடைய பவள விழா நாளில் இந்த விழா பாரதம், இது வந்து பவள விழா கொண்டாடுகிற விழா பாரதம். பாரதம் வந்து விழவே இல்லை, அதை விழாமல் நின்று கொண்டிருக்கிறது. விழா பாரதம், நலமான எங்கள் பாரதம், வருவோம் வணங்கிடுவோம், வருவரெல்லாம் வணங்கிடுவார்கள், வணங்கிடுகிற வெளிநாட்டில் வருவரெல்லாம் வணங்கிடுவார்கள் ஒரு பாரதம். ஐயா சொன்ன மாதிரி முதலீடுகள் இங்கு ஈர்க்கப்படுகிறது, ஆனால் இந்தியா விற்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் தாண்டி இங்கு நிலையாக நிற்கிறோம். இந்த அருமையான எத்தனை எத்தனை நிகழ்வுகளை சொன்னீர்கள். பாரதம் பாரதம் என்று சொல்லி பாவிலே ஒரு ரதத்தை நீங்கள் கொண்டு வந்தீர்கள். உங்கள் பா பா ரதமாக எங்களுக்கு இருந்தது.
மகிழ்ச்சி, நன்றி, நன்றி, நன்றி,
உங்களுக்கு நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, நன்றி.
அடுத்து கவிஞர் சி பாலகுமார்.